வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் பார்க்க போகிறோன்னா, இப்போ வந்து ரியல் ஃப்ரூட் ஜூஸ் தான் சேர்க்குறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் என்னென்ன பழம் இருக்கோ எல்லாம் எடுத்துக்கலாம். நான் வந்து பாருங்கள் தர்பூசணி எடுத்திருக்கேன், அப்புறம் மாம்பழம், வாழைப்பழம், அப்புறம் வந்து ஆப்பிள், மாதுளை, அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக திராட்சை இருக்குது, அதுக்கப்புறமா வந்து ரோஸ் சிரப் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நன்னாரி சிரப் கூட எடுத்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணிக்கலாம், ஏன்னா ஃப்ரூட்ஸ்லேயே இருக்கும். அப்புறம் வந்து டேட்ஸ் வேணுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து நம்ம எல்லாம் கழுவி அலம்பி வச்சாச்சு. இப்போ வந்து எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம் பழத்தெல்லாம். இது வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கக்கூடாது, நல்லா இருக்காது. நம்ம வந்து கையிலே மேஷ் பண்ணி எடுத்துக்கணும். வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த பெரிய பாத்திரத்தில் போட்டு மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா வந்து கலந்து விட முடியும். கொஞ்சம் வந்து கனிஞ்ச பழமாகவே எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து நியூ இயர் கூட வாங்கியிருப்பீங்க. இந்த பழத்தெல்லாம் எடுத்து ஃப்ரூட் ஜூஸ் போட்டுக்கலாம் நம்ம, நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஒரு ஒரு பழமாக வந்து நம்ம மேஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து ஈஸியாக இருக்கும் கலந்து விடுறதுக்கு. ஃபஸ்ட்டு வந்து வாழைப்பழம், அடுத்து மாம்பழம். மாம்பழத்தை நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஒன்றா சேர்த்து கூட பண்ணலாம், ஆனால் கஷ்டமாக இருக்கும் பண்ணுறதுக்கு. இது மாதிரி தனித்தனியாக பண்ணோம்னா ஈஸியாக இருக்கும். இப்போது இதில் நம்ம கலந்துக்கலாம், ஒன்று ஒன்றா கலந்துக்கலாம். அடுத்து பப்பாயா இப்படி கட் பண்ணி பாருங்கள், ஈஸியாக இருக்கும். தர்பூசணியில் வந்து சீட்ஸ்லாம் எடுத்துருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். சேர்த்துக்கலாம். ஆப்பிள் வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து அவ்வளோவா மேஷ் பண்ண முடியாது. நான் வந்து தோல் எடுத்துட்டேன். நீங்கள் வேணால் அப்படியே கூட போட்டுக்கலாம். இல்லைன்னா வந்து நம்ம மிக்சியில் கிரைண்ட் பண்ணி தான் போடணும். நான் வந்து அப்படியே வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டேன். அதை அப்படியே சேர்த்துக்க போகிறேன். ஆப்பிள் சேர்த்தாச்சு, மாதுளையும் சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இதோடு சேர்த்து எல்லாத்தையும் மேஷ் பண்ணலாம். கிரேப்ஸ் வந்து நம்ம பாதி பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. டேட்ஸ் சேர்த்துருக்கேன். ஒரு 4-5 டேட்ஸ் தான் சேர்த்துருக்கேன், ரொம்ப சேர்க்கல. அதை வந்து வாட்டரில் ஊற வச்சு சேர்த்துருங்க. அப்போ தான் வந்து ஈஸியாக வந்து இதில் கரைஞ்சிரும். ஃப்ரெண்ட்ஸ், சுகர் வந்து கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா இதிலே வந்து ஸ்வீட்ஸ் இருக்கும். இதில் வந்து நான் வந்து ரோஸ் எசன்ஸ் சேர்க்குறேன். நான் வந்து இது கூட குறவாக தான் சேர்க்குறேன். நீங்கள் வேணா கூட இன்னும் ஜாஸ்தி சேர்த்துக்கலாம். நன்னாரி சர்பத் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு போட்டு கொடுங்க, சூப்பராக இருக்கும். இதில் வந்து ஐஸ் க்யூப் சேர்த்துடலாம். நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். 2 நாள் கூட வச்சுக்கலாம் இதை. ஃப்ரெண்ட்ஸ், ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் வந்து பழ ஜூஸை சேர்த்துடலாம். இதை வந்து நீங்கள் ரெஃப்ரிஜரேட் பண்ணி வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். நம்ம அப்பப்போ ஐஸ் போட்டு கொடுக்கலாம். கிளாஸில் வந்து ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம வந்து அப்படியே சர்வ் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். நீங்கள் அதை வந்து எடுத்து ரெஃப்ரிஜரேட் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, thanks for வாட்சிங். சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you, thanks for வாட்சிங். பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கலன்னா பார்க்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து ஒரு வீடியோ எடுக்கவே எங்களுக்கு வந்து ஒரு 2 ஹவர்ஸ் ஆகும். சில பேர் வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுவாங்க. அவங்கவுங்க விருப்பம். நீங்கள் பிடிச்சா பாருங்கள், பிடிக்காட்டி பார்க்காதீங்க.